வணக்கம். போன வீடியோல புதுமை பெண் திட்டத்தை பத்தி பார்த்தோம். அது போலவே மாணவர்களுக்காக போன வருஷம் ஆகஸ்ட் 9ஆம் தேதி தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களால் தொடங்கி வச்ச தமிழ் புதல்வன் திட்டத்தை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அரசு பள்ளிகள்ல ஆங்கிலம் மற்றும் தமிழ் வழியிலும், அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல தமிழ் வழியிலும் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்த மாணவர்கள் இந்த திட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். அங்கீகரிக்கப்பட்ட கல்லூரிகள்லையும் பல்கலைக்கழகங்கள்லையும் இளங்கலை பட்டப்படிப்பு, டிப்ளோமா, மருத்துவ படிப்பு மற்றும் 6ஆம் வகுப்புல இருந்து அரசு பள்ளியில ஆங்கிலம் மற்றும் தமிழ் வழியிலும் அரசு உதவி பெறும் பள்ளியில தமிழ் வழியிலும் படிச்சுட்டு தொழில் பயிற்சி நிறுவனத்துல படிக்கிற மாணவர்கள் இந்த திட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். பிற மாநிலங்கள்ல ஐஐடி, என்ஐடி, ஐஐஎஸ்இஆர் போன்ற நிறுவனங்கள்ல படிக்கிற மாணவர்களும் இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்கலாம். பிற உதவித்தொகை பெறும் மாணவர்களா இருந்தாலும் உடன் பிறந்தவர்கள் இந்த திட்டத்திலேயோ அல்லது புதுமை பெண் திட்டத்திலேயோ பயன்பெற்றாலும் இந்த திட்டத்துக்கு தயக்கமில்லாமல் விண்ணப்பிக்கலாம். இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்க ஆதார் எண், ஆதாருடன் சீடிங் செய்யப்பட்ட வங்கி கணக்கு, ஆதாருடன் இணைக்கப்பட்ட தொலைபேசி எண், இஎம்ஐஎஸ் நம்பர் அவசியமானது. ஒவ்வொரு கல்லூரிகள்லையும் இதுக்காக நியமிக்கப்பட்ட நோடியூல் ஆபீசர் என்று அழைக்கப்படும் ஒருங்கிணைப்பாளரை தொடர்பு கொண்டு இதை விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பம் அங்கீகரிக்கப்பட்ட மாணவர்களுக்கு படிப்பு முடியிற வரை ஆதாருடன் சீடிங் செய்யப்பட்ட வங்கி கணக்குல மாதம் மாதம் 1000 ரூபாய் செலுத்தப்படும்.